ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வனிதாஸ் ஹோம் ஸ்டைல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா போகி பண்டிகை அப்படின்னா என்ன போகி பண்டிகை அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் போகி பண்டிகை அன்னைக்கு என்ன வழிபாடு பண்ணணும் எப்படி வழிபாடு பண்ணணும் எந்த நேரத்துல வழிபாடு போகி பண்டிகை நாளன்னைக்கு செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பாக்க போறோம் இப்பதான் நம்ம ஃபர்ஸ்டே பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வாங்க வீடியோ கொல்ல போலாம் போகி அப்படின்னாலே தமிழ் ஆண்டோட மார்கழி மாசத்தோட கடைசி நாளாகவும் பொங்கல் திருநாளோட முதல் நாளாகவும் கொண்டாடப்படுது இந்த நாள் தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் அதாவது கிராமத்துல இது வந்து ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லா வெள்ளையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுட்டு தேவையில்லாத பொருட்களை எடுத்து எரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் வீட்டை சுத்தம் பண்றதுக்கு நம்ம வருஷத்துல ரெண்டு நாள் ஒதுக்குவோம் ஒன்னு வந்து ஆயுத பூஜை பூஜைக்கு முன்னாடியே அந்த கிளீனிங் ஒர்க் பண்ணுவோம் அதுக்கப்புறம் பொங்கலை எய்ம் பண்ணி கிளீனிங் ஒர்க் பண்ணுவோம் அந்த ஒர்க் பண்ணும் போது தேவையில்லாத பொருட்கள் கண்டிப்பா இருக்கும் ஸோ அதெல்லாம் எரிக்கிற விதமா அந்த போகி பண்டிகை அப்படின்றத கொண்டாடுவாங்க போகி பண்டிகை காலையிலேயே ஒரு நாலு மணிக்கே பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியே அந்த பழைய பாய் தலானி துணி அது இதுன்னு சொல்லி போட்டு அதை எரிப்பாங்க எரிச்சுட்டு போகி மேலம் இருக்கும் கொட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அடிப்பாங்க அதை அடிக்கிறதும் பெரியவங்க எரிக்கிறதும் பொங்கலை வரவேற்கிற விதமா அந்த போகி பண்டிகை அப்படின்றது சிறப்பாவே போகி நாள் அன்னைக்கு காலையிலேயே ஸ்டார்ட் ஆயிடும் இதனால ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போகி பண்டிகை வருது அதாவது ஞாயிற்றுக்கிழமை சில பேர் அந்த பழைய பொருட்கள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் சுமாரா இருக்கிற பொருட்களை கூட போட்டு எரிப்பாங்க அது கட்டாயமா எரிக்கணும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஸோ அது எரிக்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் இல்லை அது ஆக்சுவலாக போகி பண்டிகை அப்படின்றது நம்ம மனசுல இருக்க தீய எண்ணங்கள் மனக்கசப்புகள் இதெல்லாம் வந்துட்டு அழிந்து போகணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நாள் தான் போகி பண்டிகை பழைய பொருட்களை எரிக்கிறது மட்டும்தான் போகி பண்டிகை அப்படின்ற மாதிரி தப்பான எண்ணம் வந்து வச்சிருக்காங்க அப்படி கிடையாது தைப்புறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை வரவேற்கிற விதமாக தான் போகி அப்படின்றது கொண்டாடுறோம் போகி பண்டிகை நாளானைக்கு செய்ய வேண்டிய அஞ்சு விஷயங்கள் என்ன அப்படின்றது பாத்திரலாம் போகியில் வீட்டு தெய்வங்களை வழிபடும் வழக்கம் வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு அதனால நம்ம முன்னோர்களை குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுறதோ அப்படி இல்லைன்னா நடு வீட்டில் விளக்கேத்தியோ வழிபடணும் கன்னிப்பெண்கள் வீட்டில் இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள சீலை காரியா வழிபடுற பழக்கமும் இந்த நாளனைக்கு இருக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மழைக்காலம் முடிஞ்சு குளிர்காலம் முச்சமாகும் காலம் அப்படின்றதுனால நோய்கிருமிகள் பரவுற ஆபத்து நிறையவே இருக்கு அதனால நோய் தொற்று பரவும் இந்த சூழல்ல பாரம்பரியமா நம்ம செஞ்சு வர மருத்துவ முறைகளை கடைபிடிக்கணும் குறிப்பா வீடு முழுக்க மஞ்சள் சாணம் தெளிச்சு சாம்பிராணி குங்கிலிய தூபம் இதெல்லாம் போட்டு வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும் ஸோ இதில் வந்துட்டு சாணம் தெளிக்கிறது அப்படின்றது இல்லை அதை தவிர மற்றதெல்லாம் அது தண்ணியில் மஞ்சள் பன்னீர் சேர்த்துட்டு அதை வீடு ஃபுல்லாக தெளிச்சுக்கலாம் அடுத்ததாக ஓகி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காப்பு கற்ற சடங்கு வந்து செய்வாங்க அதாவது வீட்டு முன்வாசல்லையும் சரி பின்வாசல்லையும் சரி மூலிகை காப்பான்களை வந்து கட்டி வைப்பாங்க இந்த மூலிகை காப்பானில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா மாவிலை நொச்சி வேம்பு ஆவாரம் மஞ்சள் கொத்து சிறுபீலை பிரண்டை துளசி சோ இது எல்லாமே இருக்கும் சோ இதெல்லாம் செய்யும் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நோய் தொற்றை பரவாம தடுக்கும் போகி பண்டிகைக்காகவே இந்த செட் வந்து இருக்கும் அதை அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம முன்வாசல்லையும் பின்வாசல்லையும் கட்டாயம் கட்டி வைப்பாங்க இதை வந்துட்டு ஏடு எடுக்கும் தினம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அதாவது இந்த நாளில் பழைய ஓலைச்சுவடிகள் எடுத்து பழைய சிதைந்த ஏடுகள்லாம் எடுத்துட்டு புதிய ஏடுகளை வந்து அதில் சேர்ப்பாங்க அதே மாதிரி இந்த நாளனைக்கு புத்தகத்தை வந்துட்டு பத்திரப்படுத்துறது மெயின்டைன் பண்ணுறது வந்து பண்ணுவாங்க நாளனைக்கு நிலக்கடலை உருண்டை போலி ஒப்பிட்டு வடை சோமாசு பாயாசம் மொற்றை சிறு தானியங்கள் பருப்பு வகைகள் இதோடெல்லாம் சேர்த்து நிலை பொங்கல் வச்சு வீட்டு தெய்வத்தை வணங்குற வழக்கமும் இருக்கு செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் பார்த்தாச்சு செய்யக்கூடாத அஞ்சு விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்திரன் சூரியன் வீட்டு தெய்வங்கள் இதெல்லாம் வரவேற்று வணங்குற நாள் அப்படின்றதுனால நான்வெஜ் வந்து கண்டிப்பா சமைக்க கூடாது பகல்ல வந்துட்டு தூங்கக்கூடாது சோ போகி அன்னைக்கு சில பேர் பாத்தீங்கன்னா பண்ணிட்டு வீடை சுத்தம் பண்ணுவாங்க ஆனா அது அந்த அன்னைக்கு பண்றதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடியே வந்து சுத்தப்படுத்துறது வந்து கரெக்டான ப்ரொசீஜரா இருக்கும் இப்போ வந்து டயரு பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் எது எரித்து காற்றை வந்து மாசாக்குறாங்க ஸோ அந்த மாதிரி செய்ய வேண்டாம் ஸோ புதுசாக பெஞ்சிருக்க அந்த மழையால் நிரம்பி இருக்கிற கிணறு குளம் இதிலெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணியோட டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் அதில் வந்து நெல்லி பனை இந்த மாதிரியான மரங்களோட துண்டுகளை வந்து போடுவாங்க ஆனா அதோட அடிப்படையே தெரியாம சில பேர் என்ன பண்றாங்கன்னா மரத்தை வெட்டி அதை வந்து தண்ணியில போடுற பழக்கத்தை வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற திருவிழா நடக்கும் அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏரியில இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வெளியில அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மீன் பிடிப்பாங்க அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு குல தெய்வத்தை எப்படி வீட்டுக்கு அழைக்கலாம் அப்படின்றத சோ இந்த வீடெல்லாம் சுத்தம் ஆல்ரெடி பண்ணியிருப்போம் பூஜை ரூம் சுத்தம் பண்ணி பூக்களால அலங்கரிச்சு மாவிளை தோரணம் ஜென்டலா கட்டுவோம் ஆனா இந்த நாளானைக்கு மூலிகை காப்பு வந்து கட்டிருப்போம் சோ அதே மாதிரி எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அருங்கம்பில் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும் அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வழிபடணும் குலதெய்வ போட்டோவை நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்கரிச்சுட்டு குலதெய்வ விளக்க ஃபர்ஸ்ட் ஏத்தி வச்சிடணும் ஏத்திட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா குழைய வடிச்சு அதுல வந்துட்டு நடுவுல குழி மாதிரி செஞ்சுட்டு அதுல தயிர் போட்டு வெள்ளம் வச்சுட்டு வாழைப்பழம் வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க இதுக்கு பேர் பள்ளையம் போடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இது வந்து ரொம்ப எளிமையான பூஜை தான் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் நம்ம இந்த பூஜை பண்றது ரொம்பவே சிறப்பு அது கூடவே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இளநீர் வந்து நம்ம வைக்கணும் அதுக்கப்புறம் துள்ளு மாவு வந்து வைக்கணும் இதெல்லாம் தான் நைவேத்தியங்கள் கட்டாயம் ஒவ்வொரு வீட்லேயும் பெண் தெய்வம் அப்படின்றது கண்டிப்பா இருப்பாங்க சோ அந்த தெய்வம் தெரிஞ்சவங்க அந்த ஃபோட்டோவை தொடச்சிட்டு சந்தன குங்குமத்தெல்லாம் அலங்கரிச்சிட்டு பூக்களால அலங்கரிச்சிட்டு நம்ம வந்துட்டு பூஜையில வச்சு பூஜை பண்ணலாம் இதுல அவாகணம் செய்யற வகையா ஒரு கலசம் ஒன்று நம்ம வந்து வைக்கணும் ரொம்ப சிம்பிள் தான் வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டில் வந்துட்டு பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேல கலச சம்பவ வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு தண்ணியை நிரப்பிக்கோங்க நிரப்பிட்டு அதில் மஞ்சள் வேப்பிலை பூ அவ்வளோதான் சோ இதை மட்டும் வச்சு நம்ம வந்துட்டு அம்பிகையை ஆவாகனம் பண்ணிடணும் வேண்டுதல் என்னவோ அதெல்லாம் சொல்லிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடணும் ஸோ வரப்போற வருடம் வந்து மகிழ்ச்சி பொங்கணும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும் நிம்மதி வந்து நிலைச்சிருக்கணும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு பூஜையை நிறைய செஞ்சிடலாம் ஸோ இப்படி தான் போகி பண்டிகை அப்படின்றத கொண்டாடணும் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி